K S G கலை மற்றும் அறிவியல் கல்லூரி recent advances in bioscience பத்தாவது பன்னாட்டு கருத்தரங்கம். கோவை சிங்காநல்லூரில் அமைந்துள்ள கே எஸ் ஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இருபத்தி ஐந்தாவது ஆண்டு வெள்ளி விழாவை சிறப்பிக்கும் வகையில் உயிர் தொழில்நுட்பவியல் துறையின் சார்பில் ரீசன்ட் அட்வான்சஸ் இன் பயோசயின்ஸ் என்ற தலைப்பில் அமைந்த பத்தாவது பன்னாட்டு கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு உயிர் தொழில்நுட்பவியல் துறையின் துறை தலைவர் முனைவர் எம் ரகுநாத் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். கல்லூரியின் தாளாளர் ஸ்ரீமதி KS Gita அவர்கள் தலைமை உரையாற்றினார். கல்லூரியின் முதல்வர் முனைவர் மு நாகராஜன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இந்நிகழ்விற்கு வருகை புரிந்த சிறப்பு விருந்தினர் நெதர்லாந்தில் உள்ள டாக்டர் கிளீனிஷ் பி வி நிறுவனத்தின் சிடிஓ மற்றும் இயக்குநர் திருமதி லினு தோமி அவர்கள் உயிர் தொழில் நுட்பவியலில் ஏற்பட்டுள்ள தற்கால வளர்ச்சி மற்றும் எதிர்கால தேவைகளையும் வாய்ப்புகளையும் எடுத்துரைத்தார். இந்நிகழ்வில் கோயம்புத்தூரில் உள்ள தனஜீவம் லேப் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் டி பத்மநாபன், கல்லூரியின் இயக்குநர் முனைவர் ப குணாளன், துணை முதல்வர் முனைவர் மா பாஸ்கரன், கருத்தரங்க ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ப சகாதேவன், துறை தலைவர்கள் மற்றும் பல்வேறு கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள், ஆராய்ச்சி அறிஞர்கள் உட்பட பல்வேறு பங்கேற்பாளர்கள் கலந்து கொண்டு மரபணு குறியீட்டு முறை, மூலக்கூறு உயிரியல் மருத்துவம், தாவர திசு வளர்ப்பு மற்றும் பல நிபுணர்களின் சமீபத்திய கண்டுபிடிப்புகள் மற்றும் நோயை கண்டறிவதற்கான உத்திகளை இக்கருத்தரங்கின் வாயிலாக வெளிப்படுத்தினர். இதில் நாற்பதற்கும் மேற்பட்ட கல்லூரிகளிலிருந்து நூற்றி இருபதற்கும் மேற்பட்ட கட்டுரைகள் சமர்ப்பிக்கப்பட்டு ஆய்வு மலராக வெளியிடப்பட்டது.
Doctor Nagarajan, Principal, K S G College of Arts and Science. எங்களது பயோடெக்னாலஜி துறையின் சார்பாக டென்த் இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த இன்டர்நேஷ்னல் கான்ஃபரன்ஸில் வந்து நிறைய கல்லூரியோட மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் அனைவரும் தங்களுடைய ஆராய்ச்சி கட்டுரைகளை சமர் சமர்ப்பித்துள்ளார்கள். இந்த ஒரு நிகழ்விற்காக எங்களுக்கு நெதர்லாந்தைச் சேர்ந்த திருமதி லினு டோமி அவர்களை இங்கே வரவழைத்து இருக்கின்றோம். இதனுடன் எங்களுக்கு உறுதுணையாக டாக்டர் பத்மநாபன், மிகச்சிறந்த வல்லுநராக பயோடெக்னாலஜி துறையில் இருக்கிற இருக்கும் வல்லுநர் திரு பத்ரா பத் டாக்டர் பத்மநாபன் அவர்களையும் அழைத்துள்ளோம். கேஎஸ்ஜி கலைக்கல்லூரியானது சமூகம் சார்ந்த நிகழ்வுகளில் எப்பொழுதும் முன்னுரிமை தந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய ஒரு முன்னே முன்னேற்பாடு தான் கடந்த பத்து வருடங்களாக நடைபெற்றிருக்கும் ஒரு சர்வதேச ஒரு பயிலரங்கு. இந்த பயிலரங்கில் ஏராளமான ஆராய்ச்சியாளர்கள், மாணவர்கள் மற்றும் துறை சார்ந்தவர்கள் பங்கேற்றுக் கொண்டு தங்களது கட்டுரைகளை சமர்ப்பித்துள்ளார்கள். இந்த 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 நிகழ்வை கல்லூரியின் துறை பேராசிரியர்கள் டாக்டர் சகாதேவன் மற்றும் துறையின் ஹெச்ஓடி ரகுநாத் இருவரும் சேர்ந்து மிகுந்த சிறந்த முறையில் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு சமூகம் சார்ந்த நிகழ்வாக இருக்கும் என்று என்பதை நான் உறுதி கொள்கிறேன்.
I am Linu Tomy, uh, Director and C T O of Doctor Klinisch B V from Netherlands. Uh, we are actually into clinical research organization where we do a lot of clinical research in, uh, modern medicine as well as medical devices. So I am very happy to be part of this tenth International Conference, uh, the recent developments in bioscience, which has been conducted at this college. So, uh, very honored to be part of this conference, and we, we also support such kind of initiatives from the college management and the fac-, faculty team to encourage the young crowd to, uh, more focus into today's modern world and then utilize the resources available to contribute to the society, uh, by bringing in innovation and research into modern biosciences. So with this, I congratulate the entire team here to organize such a successful event, and I wish all the best to all the students who are participating in this event. Thank you.